Good morning. ஜனவரிக்கு வந்து பாபாவுடைய சாக்கார் பாபாவுடைய வாய்ஸ் நம்ம அது போன வாரம் கூட சொல்லிகிட்டு இருந்தோம். அது பார்த்தா அவங்க அனௌன்ஸ் பண்ணுறாங்க, சாக்கார் பாபாவுடைய வாய்ஸ் எப்படி இருக்கும், எப்படி பேசுவார் பாபா, எப்படி இது பண்ணுவாருன்னு. ஸோ இன்றைக்கி டெய்லி ஒரு கிளிப் சின்னதாக அவருடைய வாய்ஸு கேட்குறதுக்கு 3 கிளாஸ்லேயே இது பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி பாபா வந்து அந்த கிளிப்பை கேளுங்க. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அதில் சாரம் என்னென்னா, பாபா சொல்கிறாங்க, உலகத்தில் வந்து தாயும் நீயே, தந்தையும் நீயே, சத்குரும் நீயே, சகாவும் நீயே, எல்லாமே நீ தான் அப்படிங்கிறாங்க இல்லையா? அப்போது யார் அது அப்படின்னு கேட்டால் பாபா சொல்கிறார், அது நான் இல்லையா, பிரம்மா மூலியமாக. இவர் யாருன்னா இடையில இருக்கக்கூடிய தரகர் இல்லையா? அதனால் ஆத்மாவும் பரமாத்மாவும் ரொம்ப காலமாக பிரிஞ்சிருந்தது இல்லையா? அப்புறம் பாபா சொல்கிறார், ஞானம் என்பது தன், செல்வம் அப்படிங்கிறது பாபா வந்து இன்றைக்கி அதை வந்து விளங்கப்படுத்தார். சன்னியாசிகள் அதை வந்து சொல்ல முடியாது, நான் தான் அப்படிங்கிறது பாபா வந்து புரிய வைக்கிறார். சரியா? ஸோ அதில் ஏதாவது விட்டுருந்தால் நான் சொன்னதில் நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஜஸ்ட் அந்த வாய்ஸ் கேளுங்க, ஓகேவா?
ये भारतवासियों का भक्ति मार्ग का एक गीत है। देवताओं के आगे भी मंदिर में जाके कहते हैं, तमेव
பாரதவாசிங்க சொல்கிறாங்க, கோயிலில் போய் இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? என்னான்னு அதான் நான் சொன்னது.
माता पिता तमेव तमेव बंधुश्च सखा तमेव तमेव विद्या विद्या माना ज्ञान,
அதில் மாத்பிதா அப்படின்னு சொல்லும்போது வித்யா அப்படின்னு வர்றது. அப்போ வித்யா என்பது என்ன அது அப்படின்னா பாபா சொல்கிறார், அது வந்து செல்வம், தன், ஏன்னா ஞான செல்வம் அப்படிங்கிறார்.
द्रुण माना धन, ज्ञान रतन, तमेव विद्या धर्म तमेव तमेव मम शरण।
ஞானம்
देखो शरण, अभी किसके शरण
அப்படின்னா எல்லாம் சொல்லி கடைசியில் சரணாகதி அடையிறதுன்னு சொல்லப்படுது பக்தியில்.
आते हैं, बात हुई ना बची। अभी मात पिता, फिर गाते हैं कि मात पिता हम बालक तेरे। देखो ये मैं माँ किसकी समझने का नहीं, तो लौकिक बात ही नहीं है।
सन्यासियों को कह भी नहीं सके बिल्कुल ही। हाँ, इतना है
இதை வந்து சன்னியாசிங்களுக்கு சொல்ல முடியாது. யார் சொல்ல முடியும்? சிவபாபாவுக்கு தான் சொல்ல முடியும்.
कि मंदिरों में जाकर के ये देवताओं को कहते हैं, फिर जो सामने आया उनको ऐसे कह देते हैं।
கோயிலுக்கு போனாலும் தேவி தேவதைங்களுக்கு முன்னாடி சொல்கிறாங்க. யாராவது முன்னாடி வந்தாலும் இந்த சாது சன்னியாசிக்கு முன்னாடி இதை சொல்கிறாங்க அப்படிங்க.
वह तो समझ की यह बात है ना बच्चे। मात पिता हम बालक तेरे, तुम्हारी कृपा ते सुख घनेरे।
அதான் சொல்கிறாரு பாருங்க இல்லைங்களா குழந்தைங்கள அப்படின்னு பாருங்க, இப்படி ஒரு அன்போடு சொல்கிறாரு. அது புரிஞ்சுக்க வேண்டியதான குழந்தைகளே அப்படிங்கிறாரு.
कौन हो सकते हैं सवाए परमपिता परमात्मा। ठीक है ना बच्चे। अब उनकी गोद चाहिए क्योंकि महिमा उनकी होती है।
அப்போ வந்து அவரை தான் அவருடைய மடிக்குத்தானே போகணும் அப்படிங்கிறார்.
अब वो गोद मिलेगी प्रजा के द्वारा कि खुद आकर के ये दलाल बनते हैं सगाई करने के लिए। अब सगाई जब करते हैं परमपिता परमात्मा से खुद परमात्मा है ना बच्चे। आत्माएं परमात्मा अलग रहे बहुकाल, सुंदर मेला कर दिया जब सतगुरु।
சொல்லப்படுறதுல என்னன்னா, ஆத்மா பரமாத்மா பிரிஞ்சு ரொம்ப காலமாக இருந்தாங்க. அப்புறம் சுந்தர் அழகான ஒரு மேலே அப்படின்னா சந்திப்பு என்பது ஏற்பட்டது. இவர் யார்? ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் திருமணம் நடக்குது. அதில் இவர் யாருன்னா இடையில இவர் யார்? தரகர்.
कलयुगी गुरु नहीं, नहीं, वो गुरुओं के लिए तो गाया जाते हैं। गुरु सब अंधले चेले सबकी सत्यानाश। भाई ठीक है, हाँ गाए जाते हैं नहीं भाई। कहा भी जाते हैं कि गुरु बिगर घोर अंधियारा। अभी सोझरा होते हैं सच को कहा जाते हैं। तो जब वो सतगुरु आवे ज्ञान का सागर, तब सोझरा हो अर्थात सतयुग हो, अर्थात ब्रह्मा का दिन हो। तो जरूर ब्रह्मा की रात हुई, शिव बाबा कहे मुझे इसी समय में ही आना है। देखो बहुत समझने की बात है।
அவர் சொல்கிறாரு, சத்குரு வராமல் என்ன வராது? வெளிச்சம் என்பது வராது. அப்போ அந்த சத்குரு யார்? அப்போ வெளிச்சன்றது எது? சத்தியுகம். அப்போ வந்து அந்த குரு யார்? ஸ்ரீபாபா, நான் தான் அப்படிங்கிறார்.
अब बाप शिव बाबा आया हुआ है, ठीक है ना। ये ब्रह्मा द्वारा ये बच्चे खड़े हैं, बैठे हैं, सब जानते हैं कि तुम मात पिता, देखा हा? ये प्रजा पिता ब्रह्मा, ये सभी ब्राह्मण कुल। अब ये जानते हैं कि हमको माता पिता की गोद में आने से, अभी किसकी गोद? शिव बाबा की ब्रह्मा द्वारा, ब्रह्मा के तन में, ठीक है ना बच्ची। अभी माता और पिता जगदम्बा को भी कहते हैं और जगत पिता को भी कहेंगे, ठीक है ना बच्ची। अब ये तुम आए हो ये गोद में लेने के लिए। देखो ये खड़ा है नहीं, हाँ? ये बाप और दादा खड़ा है। अभी बाप और दादा खड़ा है और बाएं पसारे खड़े हैं, वही माता पिता। और जो इस गोद में आते हैं, जो ब्राह्मण ब्रह्मा मुख वंशावली ब्राह्मण बनते हैं, बस बना और कोड़ी से हीरे जैसा बना।
இப்போது இவங்க யார்? பாப் தாதா இல்லையா? அவங்க நின்றுட்டுருக்கு. இவங்க யார் அப்படின்னா அவர் தான். அவர்கிட்ட நீங்கள் வந்திருக்கிறீங்க இல்லையா? அவங்களுடைய மடியை அடைஞ்சிருக்கீங்க. சத்குரு இல்லாமல் என்ன கிடையாது. பாபா சொல்றார், வெளிச்சம் என்பது கிடையாது அப்படின்றது. இதுதான் பாபாவுடைய சாக்கார முரளியோடைய இல்லையா, அவர் எப்படி பேசுகிறார் பாபா இல்லையா அப்படிங்கிறத பாபா ஒரு சின்ன இது, அவர் எப்படி வந்து சாக்காரத்தில் பாபா பாருங்க. ஸோ இந்த மாதிரி டெய்லி ஒரு 3-4 மினிட்ஸ் வந்து பாபாவுடைய வாய்ஸ் கேட்கலாம் இந்த ஜனவரி மாதத்தில்.